ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலின் இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சக்திசாலியாக ஆவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் தூய்மையான உலகிற்கு செல்கின்ற ஆத்மா. நான் காமத்தை வென்று உலகை வென்றவனாக ஆகின்ற ஆத்மா. நான் என் நடத்தையின் மூலம் அனைவருக்கும் சாட்சாத்காரம் செய்விக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது கொக்கிலிருந்து அன்னப்பறவையாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. தங்க புத்தியாக ஆகக்கூடிய நான் அனைவரையும் தங்க புத்தியாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் எனது சுய தர்மத்தின் நினைவில் இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் குழந்தை ஆகையால் சொர்க்கத்தையும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா சாந்த சுரூபமாக இருக்கின்றேன். நான் அமைதி கடலான தந்தையின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. நான் சத்கதி அடைவதற்காக தந்தையிடம் வந்திருக்கின்ற ஆத்மா. நான் காமத்தை வென்று புது உலகிற்கு எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக பாவங்களிலிருந்து விடுபடுகின்ற ஆத்மா.
நான் ஈஸ்வரிய அரசாங்கத்தை சேர்ந்தவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் மீண்டும் சொர்க்கவாசியாக ஆகின்ற ஆத்மா. நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குகின்ற ஆத்மா. உண்மையில் நான் தூய்மையான உலகில் வசிக்கக்கூடிய ஆத்மா. நான் இந்த சங்கமயுகத்தில் முழு ஞானத்தையும் பெறுகின்ற ஆத்மா. நான் எனது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தூய்மையாக ஆவதன் மூலம் 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் எஜமானனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. எனக்கு சத்தியுக ராஜ்யம் கிடைப்பதால் ஒரு பிறவிக்கு மட்டும் நான் தூய்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் உயர்ந்த லாட்டரியை பெறுகின்ற ஆத்மா. நான் இப்போது வீட்டிற்கு செல்ல இருப்பதால் இந்த சரீரம் என்ற ஆடையை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. இப்பொழுது 84 பிறவி சக்கரம் முடிவடைந்து விட்டது. ஆகையால் நான் இப்பொழுது சாந்திதாமம் வழியாக சுகதாமம் செல்கின்ற ஆத்மா. தந்தை அனாதியாக இருக்கின்றார். ஆத்மாவும் அனாதியாக இருக்கின்றது. இந்த விளையாட்டும் அனாதியாகும். நான் சிருஷ்டி சக்கரத்தின் முதல், இடை, கடை கால அளவின் ஞானத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா.
நான் 21 பிறவிகளுக்கு செல்வந்தனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் இப்போது குப்தமாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது முயற்சி செய்து உயர்ந்த பதவியை அடைகின்ற ஆத்மா. நான் ஆசையற்றவனாக ஆகின்ற ஆத்மா. உலக ராஜ்ய பதவியை அடைவதற்காக நான் தூய்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் மூன்று காலத்தையும் உணர்ந்த நிலையில் நிலை பெற்று ஒவ்வொரு எண்ணம் செயலை செய்கின்ற ஆத்மா. நான் ஏன், என்ன, எதற்கு என்று கேள்வி இல்லாது எப்போதும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு ஆத்மாவின் நடிப்பையும் நன்கு தெரிந்து கொண்டு நடிக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மாக்களின் சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் விலகியும் அன்பாகவும் சமநிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் உறுதியாக பார்வையாளராக இருக்கின்ற ஆத்மா. நான் பொறுமையெனும் குணத்தை கையாண்டு கடுமையான சம்ஸ்காரத்தையும் சீத்தளமாக மாற்றிவிடுகின்ற ஆத்மா. மாயையின் ஏமாற்றத்திலிருந்து தப்பிப்பதற்காக நான் ஆசையற்றவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தூய்மைக்கான முழுமையான நிரூபணம் கொடுக்கின்ற ஆத்மா. என்னை நான் மேம்படுத்திக் கொள்வதற்காக அவசியம் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா.
நான் திரிகாலதரிசி எனும் நிலையில் நிலை பெற்று எப்பொழுதும் உறுதியாக பார்வையாளராக இருந்து நம்பர் ஒன் அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்ற ஆத்மா. நான் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி எனது பிறப்புரிமையை இந்த பிராமண வாழ்வில் இப்போதே அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் இன்றைய நாளில் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் நான் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம்.